இப்ப அஸ்வத்தாமன் வந்து இப்போ இப்ப வரைக்கும் இப்போ உயிரோட இருக்காப்புல.
ம்.
ஆனா எங்க இருக்காருன்னு தெரியாது. ஆனா நான் உங்ககிட்ட ஒரு உண்மை சொல்றேன், என் கண்ணுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஏன்?
யோசிச்சு பாருங்களேன், ஒருவேளை நான் கல்கியா இருந்தேன்னா?
நான் தாண்டா லியோ, லியோ தாஸ்.
யோசிச்சு பாருங்களேன், ஒருவேளை நான் கல்கியா இருந்தேன்னா?
வேணாம், இதோட நிறுத்திக்கிறோம்.
டேய், என்னடா நிறுத்துறது? இன்னும் ஆரம்பிக்கவே இல்ல.
ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால நிறுத்த முடியும்.
சோ இந்த பத்து அவதாரத்தை பத்தின டீடைல்ஸ் உங்களுக்கு தெரியுமா?
ம்.
ஆனா எனக்கு கரெக்டா சொல்லணும், ஓகேவா?
ம்.
ஏற்கனவே பார்த்ததோ இல்லாம புதுசா என்ன சொல்ல போறீங்க?
புதுசான நாங்க தான் கதை கட்டி விடணும்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
சரி, okay, welcome to Zenus Entertainment.
இது தெரியாததை தெரிஞ்சுக்கோ,
புரியாததை புரிஞ்சுக்கோ.
உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா உட்காந்து பாருங்க.
புரியலனா புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க, புரியும். நாங்க புரியுற மாதிரி தான் சொல்லுவோம்.
நல்லா யோசிச்சுக்கோங்க. இவனுங்க எதனா உருட்டுனானுங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல உருட்டுறானுங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணி விட்டுருங்க, ஓகேங்களா?
இப்படி குத்துறா எப்படி போகும்? இப்ப நான் குத்துறேன் பாரு. இந்த குத்து இப்ப போறான சக்தி அவன குத்துறா குத்துறா பாருடா பாருடா.
ஆபாசம் தவிர்ப்போம்.
சரி, இப்ப அந்த பத்து அவதாரம், மச்ச அவதாரம் எதுக்கு? மீன் வந்து பிறகுறாப்புல, மீனா பிறந்து என்ன பண்றாரு? மானா வாழ்றாரா?
எங்க அம்மா எவ்வளவு சொல்லிச்சு, அவங்க எல்லாம் சேராத சேராத எல்லாம் என்ன சொல்லணும்.
இந்த பத்து அவதாரம்
மீனுக்கு மான் போட்டேன் அப்படி.
அதான் நாங்க கண்டுக்கணும். நம்ம தான் கண்டுக்கணும்.
அதாவது நாங்க அவாய்ட் பண்றோம்னா நீங்களும் அவாய்ட் பண்ணிடணும். அது ஃப்ரேம்ல வராது, எடிட்ல தூக்கிடுவாங்க. எடிட்
டேய், ப்ரோகிராமிங்
வரட்டும்டா, வரட்டும்டா. இது அவாய்ட் பண்ணது இவருக்கு அவர் எதுன்றா.
ஆனா இன்னைக்கு என் ப்ரோக்ராம்ல நீங்க வந்து நடிக்கிறீங்க, அவ்வளவுதான்.
டேய், நான் எட்டுடா சேனலுக்கு
இருந்துட்டு போ.
இதெல்லாம் முன்னாடி இந்த பத்து அவதாரத்தை பத்தி நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் அவதாரம் மீன் மச்சம், செகண்ட் அவதாரம் கூர்மம், மூணாவது அவதாரம் வராகம், நாலாவது அவதாரம் நரசிம்மம், அஞ்சாவது அவதாரம் வாமனம், ஆறாவது அவதாரம் பரசுராமம், ஏழாவது அவதாரம் ஸ்ரீராமம், அப்புறம் பலராமன்,
ஒன்பதாவது கிருஷ்ணர்.
கிருஷ்ணர். ஓகேவா? பத்து அவதாரம். இதுல என்னன்னா, முதல்ல இந்த புவி உலகம் முழுக்க நீர்மயமா இருந்தது. அதாவது வெறும் தண்ணி மட்டும்தான் இருந்தது. அப்போ நிலமே கிடையாது. அதை நான் அதை குறிக்கிற மாதிரி மீன். ஓகேவா? இது மீன். இதுக்கப்புறம் செகண்ட் கூர்ம அவதாரம்.
கூர்ம அவதாரம்.
நீர் கம்மியாகி நிலம் தெரிய ஆரம்பிச்சது. அப்போ நிலத்திலையும் நீர்லயும் வாழ்றதுக்கு அடையாளமா கூர்ம அவதாரம், அதாவது ஆமை. ஓகேவா? மூணாவது, இந்த நிலம் வந்து திரும்பவும் தெரிய ஆரம்பிச்சது. இன்னும் கொஞ்சம் விரிவடைய ஆரம்பிச்ச அப்புறமா கிழங்கு வகைகள் வந்து உருவாக ஆரம்பிச்சிச்சு. அப்ப அந்த கிழங்கெல்லாம் தோண்டி சாப்பிடுறதுக்காக உருவானதுதான் வந்து வராக அவதாரம். அந்த பன்றி முகம் வந்தது வந்து அதை தோண்டி சாப்பிடுறதுக்காக உருவானது. நாலாவது அவதாரம் நரசிம்மம். நரசிம்ம அவதாரத்தோட மெயின் நோக்கமே வேட்டையாடுதல். ஏன்னா இன்னமும் விரிவடைஞ்சிருச்சு, நிறைய உயிரினங்கள் வந்துருச்சு. அப்போ ஒன்றை ஒன்று கொன்னாதான் இங்க வந்து சஸ்டெயின் பண்ண முடியும். சோ அப்ப வேட்டையாடுதல். அங்க வந்து சிங்கம், சிங்கம் முகம் தானே நரசிம்மம்.
ம்.
சோ சிங்கம் வந்துருச்சு. அதுக்கப்புறமா வாமன அவதாரம். இதுக்கப்புறமா இவ்வளோ பெரிய கேப்புக்கு அப்புறமா தான் மனிதர்களே வராங்க.
ம்.
அப்பதான் வாமன அவதாரம். வாமன அவதாரம் வரப்போ
இப்ப அப்ப நரசிம்ம அவதாரத்துல மனிதர்கள் இல்லையா?
கிடையாது.
அப்புறம் மனிதர் இல்லாம இரண்யன் யார கொன்னாப்ல?
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
நாம வந்து சயின்ஸ்ல என்ன படிக்கிறோம்? டைனோசர்ஸ் பல வருஷமா வாழ்ந்தது, அதுக்கப்புறமா தான் மனிதர்கள் வந்திருக்கோம் அப்படின்ட்டு.
ம்.
சயின்ஸ்ல ஒரு விஷயம் ப்ரூவ் பண்ணிருக்காங்க தெரியும்ல? இன்னைக்கு நம்ம குடிக்கிற, குளிக்கிற, யூஸ் பண்ற எல்லா தண்ணிலையும் கம்பல்சரி டைனோசரோட எல்லாமே கலந்துருக்கு.
என்னன்னு?
ஏன்னா நம்மளை விட பல வருஷமா வாழ்ந்த உயிரினம் வந்து டைனோசர்ஸ் தான்.
வா- வாழ்ந்திருக்கு டைனோசர்.
ஸோ அதோட கழிவுகள்ல இருந்து, அதோட உப்புல இருந்து, அதோட எச்சில இருந்து
சரி.
எல்லாமே இருக்கு.
எல்லாமே கலந்துருக்கு தண்ணியில.
ம்.
அந்த அளவுக்கு வந்து அதுங்க இந்த உலகத்துல வாழ்ந்துருக்குங்க. ஒரே ஒரு ஆஸ்ட்ராய்டுனால எல்லாமே அழிஞ்சு போச்சு.
ஒரு ஒரு ஆஸ்ட்ராய்ட்னா?
விண்கல்.
அதாவது விண்கல்.
ஓ! அது நம்ம பூமிக்கு வந்ததுனால மொத்தமா அழிஞ்சிருச்சு.
அதனால அழிஞ்சிருச்சு. ம்.
This is an unwanted statement irrelevant to the current situation.
நான் அதான்டா கேட்கிறேன். இப்ப வந்து வாமன அவதாரத்துல இருந்து தான் மக்கள்
மனுஷர்கள்.
ம- ம-
இருக்காங்கன்னா,
இல்ல அவன் சொல்றது என்னன்னா வாமனாவதாரம் தான் மனித ரூபம் எடுத்திருக்காரு அப்படின்றான்.
ம்.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் மிருக ரூபத்துல இருந்திருக்கு.
ஓ! அவரு அவரு மனித ரூபம் எடுத்தது அப்படி சொல்ல வர்றியா?
ஆ. ஆமா.
ஏன்னா மனுஷனே இல்லன்ட்டீன்னா, அப்புறம்
நான் சொல்ல வந்தேன்.
ஆ.
இரண்யன் எல்லாம் எப்படி கொன்னாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல்ல.
ஓ! அப்- அப்படி கேக்குறீங்க. சாரி, நான் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன்.
நான் அதை நான் சொல்ல வந்தேன்டா, நான் சொல்றேன்.
ம்.
சரி, எக்ஸ்ட்ரா நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்ல.
ஆ சோ அது வந்து வாமனம். இதுக்கப்புறம் தான் வாமனம். இப்பதான் வந்து ஒரு இது வரைக்கும் வேட்டையாடி பழகிட்டு இருந்த மனுஷன் வந்து இப்பதான் வந்து ராஜாங்கம், கட்டமைப்பு, ஒரு ஹையரார்கி ஸ்டாண்டர்டா வாழ ஆரம்பிக்கிறான். ஒரு சிவிலைசேஷனுக்கே வரான். ஸோ அப்போ வாமன அவதாரம்.
ம்.
வாமன அவதாரம் வந்து ஒரு சிவிலைசேஷன்னா எப்படி இருக்கணும் அதை வந்து மீன் பண்ணணும். அதுக்கு அடுத்தது பரசுராமர். ஸோ பரசுராமரோட கான்செப்ட் என்னன்னா, ஆட்சிகள் த தடுமாறுது, அரசாங்கம் சரியில்லை. அவரோட பரசுராமர் சத்தியம் பண்றதே தெரியும்ல, இருபத்தோரு தலைமுறையில இருக்கிற அரசர்களை நான் த- கொலை பண்ணுவேன்,
இருபத்தி ஒரு கொலை பண்ணியே ஆவேன்.
ஓ!
கரு கருவறுப்பேன் அப்படின்ட்டு தான் அவர் போறாரு.
ஏன் அப்படி?
ஏன்னா அவங்க அப்பாவை வந்து ஏமாத்தி கொன்னுடுறாங்க.
சொல்றேன்.
சத்திரியர்கள்.
பரசுராமன்.
பரசுராமர் அவங்க அப்பாவை கொன்னுடுறாங்க.
சி பரசுராமர் வந்து இப்போ ஒரு அவதாரம்னா, அந்த அவதாரத்துக்கு ஒரு காரணம் இருக்கணும்ல.
சோ வந்து அதுதான் அரசாங்கம் ஒழுங்கா இல்ல, அப்ப தப்பு பண்ணிட்டாங்க, நிறைய மன்னர்கள் வந்து தப்பு பண்றாங்க.
அது சொல்றேன்.
சோ அதெல்லாம் நான் மாத்துவேன் அப்படின்னு கிளம்புறாரு.
அது பொறந்ததுக்கு அப்புறம் தானே பண்றாரு.
ம்.
ஆனா அந்த அவதாரம் எடுக்கிறதுக்குன்னு ஒரு காரணம் இருக்குல்ல. இப்போ
அந்த காரணம் தாங்க. இப்போ ராமர் பிறந்துட்டாரு, பிறந்த உடனே அப்படியே நேரெல்லாம் போய் கொன்னுடல. ராவணன் தப்பு பண்ற வரைக்கும் காத்திருந்தாருல்ல.
ஆமா.
ஆஹ் அதுதான் அதுதான் கான்செப்ட்.
ஆ.
இப்ப நடக்க போகுதுன்னு அவருக்கு தெரியும், முன்கூட்டியே இங்க பிறந்துடுறாரு, அவ்வளவுதான்.
ஓகே.
Okay okay.
அவர் வளர்றதுக்கு டைம் தேவைப்படுது.
எல்லா எல்லாமே தெரிஞ்சுதான் இருக்காரு.
சோ அந்த மாதிரி ஆஹ் ஏ- ஏதோ ஒரு தலைமுறையை நான் வந்து கருவறுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு கதை. ஸோ அதுக்கப்புறமா ராமன், ஆஹ் மன்னன்னா எப்படி இருக்கணும், ஒரு மனிதனா எப்படி இருக்கணும், ஒரு புருஷனா எப்படி இருக்கணும் அப்படின்றதெல்லாம் ஒரு கோட்பாடுகள், கொள்கைகள், ஒரு நாகரீகம்னா என்ன, ஒரு சிவிலைசேஷன் மக்களுக்கு சொல்றதுக்காக பிறந்த எடுத்த அவதாரம் வந்து ராமர்.
சொல்றதுக்கு
ராமர் அவதாரம்.
அதுக்கப்புறமா கிருஷ்ணர், ஆ ஆ, பலராமர், சாரி, பலராமர் வந்து அவங்க அண்ணா.
பலராமர்.
அதுல வந்து பெருசா எந்த கதைகளுமே இருந்ததில்லை. இன்னொன்னு வந்து பலராமர் வந்து நம்ம ஆதிசேஷனோட அவதாரமா தான் கொ- கொண்டு வரப்படுது. அதனால அது பெருசா எதுவும் கணக்குல வரல. ஆனா கிருஷ்ணர் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இதுக்கப்புறம் இந்த உலகத்துல வாழணும்னா கொஞ்சம் திருட்டு வேலை எல்லாம் பார்க்கணும்ன்றத அங்க சொல்லிட்டு போயிட்டாரு அவரு.
அதாவது எனக்கு என்ன சொல்லி வளர்த்தாங்கன்னா, ராமர் போன பாதையில போனோம், கிருஷ்ணர் சொன்ன வழியில நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லி சொல்லி வளர்த்தாங்க.
ஆமா, அது ஒரு நல்ல ஒரு விஷயம். ராமர் போன பாதையில போனா தப்பாது, கிருஷ்ணன் சொன்ன பாதையில போனா தப்பாது.
அவருக்கு பதினாறாயிரம் ஒய்ஃபுங்க கிருஷ்ணருக்கு.
ஆமா, எப்படா சமாளிப்பாரு அவ்வளவு பேர் குடும்பத்துக்கு சோறு தண்ணி?
ஆனா வந்து
லீலா கண்ணன் லீலா லீலை.
அது வந்து ஒரு அதுக்கு ஒரு தனி கதையே இருக்கு. அதை நம்ம அப்புறமா பார்ப்போம், அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். இப்ப வந்து கல்கி, கல்கியோட கான்செப்ட் இந்த உலகமே அதர்மங்களால சூழப்படுறப்போ இந்த உலகத்தையே அழிச்சு மீண்டும் நீர்மயமாக்குவேன் அப்படின்றதுதான் கல்கி.
அப்ப
விளங்கும்டா நாரப்பயல.
கிருஷ்ணாவதாரத்துல வந்து அதர்மம் தான் நடந்து நிக்குது. அப்பயே இது பண்ணியாச்சு. அப்ப இருந்து திரும்பி ஒரு சான்ஸ் கொடுத்து பாக்குறாரு மக்களுக்கு.
சான்ஸ் கொடுக்கறாருன்னு வச்சுக்கலாம். ஆனா எல்லாருக்குமே தெரியும் கலியுகம் வந்துருச்சுன்னா இப்ப தப்பு நடக்க போகுதுன்றது எல்லாருக்குமே தெரியும்.
சரி, அப்ப இப்ப தப்பு நடந்து தானே இருக்கட்டும், எந்திரிச்சு வர வேண்டியது தானே.
எல்லா தப்பு இன்னும் இன்னும் ஜாஸ்தி ஆகணுமா? பீக் லெவல் ஆஃப் தப்பு
இது அவர் போ பத்தல.
எல்லாம் அதிகரிச்சுட்டு வந்து அவர் வருவாராம், அவதாரம் எடுப்பாராம், எல்லாத்தையும் கொல்லுவாராம்.
அவரே குண்டு வைப்பாராம், அவரே எடுப்பாராம், பழி எங்க மேல போடுவாராம்.
அது வரைக்கும் ஏன் காத்துட்டு இருக்கணும் கடவுள் தான் நான் கேக்குறேன்.
நம்மளுக்கு ரொம்ப சும்மா இருக்கும் வேலை இருக்கு, அவரே சும்மா இருக்கணும், ஏதாவது ஒரு பண்ணிட்டு போக வேண்டியதுதானே.
ஏண்டா அதுக்கு ஒட்டு மொத்தமா எல்லாரையும் அழிச்சிட்டு இதெல்லாம் ஒரு பழவு.
அவ்வளவு
பத்து அவதாரம் எடுத்து ஒரு இப்ப லாஸ்ட் கல்கி வந்து இது பண்றாங்க அப்படின்னா ஏன் இதுல சிவனோட ஈடுபாடு இதுல எதுவும் இருக்காதான்னு நான் கேக்குறேன்.
இது ஒரு நல்ல கேள்வி.
பதில சொல்றா.
அதுக்கு பதில்
சொல்ல
இல்ல, எல்லாத்துலயுமே சிவனோட ஈடுபாடு இருக்கு. ஆக்சுவலி சொல்ல போனா இப்ப நீ கூர்ம அவதாரத்துல பாத்தீங்கன்னா கூர்ம அவதாரம் எடுக்கிறாங்க. ஆனா வந்து அந்த
பாற்கடல்ல
சிவன் தான் குடிக்கிறாரு.
இதெல்லாம் சொல்லுவோம்.
சோ ஃப்ரெண்ட்ஸ் இவர் ஒரு அவதாரம் எடுக்கிறாங்க, அவருக்கு ஹெல்ப் பண்ணுவாரு.
ஹரி இல்லாம சிவன்.
ஆனா என்ன மேட்டர்னா இந்த இதுல வந்து
ராமாயணத்துல அனுமனோட அவதாரம் சிவனோட அவதாரம்.
ஆஹ் அப்படிதான் அப்படிதான் இது இருக்கு. சிவன் வந்து
ஆனா அதுல நிறைய இது தப்புகள் இருக்கு. அப்படி கிடையாது. கம்பர் எழுதின ராமாயணத்துக்கும்
ராமாயணத்தை தப்புன்னா
ராமாயணத்து தப்புன்னு சொல்லல, ராமாயணத்துல எழுதி இருக்கிறது தப்புன்னு சொல்ல.
விடிய விடிய கதை கேட்டு ராமாயணம்
நீ கம்முனு இருப்பா.
அது அது அடுத்த எபிசோட்ல வரும்.
அப்ப பாத்துக்கலாம். ஆக்சுவலா ஆஞ்சநேயர் வந்து சிவனோட அம்- அம்சம் சொல்றாங்கல்ல, அந்த கவிதைகள் இருக்கு. ஆனா அதை எடுத்து கம்பர் எழுதின ராமாயணத்தையும் இதையும் வச்சு பார்த்தா செட் ஆகல.
ஓ.
சோ அந்த எழுத்துக்கள் வித்தியாசம்
ஆனா வந்து ச- ஹனுமான் வந்து வாயு வாயு தேவனோட பையன்ற மாதிரிதான் இங்க அது இருக்கு.
மீன் ஆ.
அதனாலதான் வந்து பீமனுக்கு வந்து மகாபாரதத்தை சொல்லி தருவான்.
ஆ. அண்ணன் தம்பி ஆஹா.
இந்த டைம்ல அவனை பார்க்கணும் நம்ம.
ஆஹா.
ஹனுமான் ராமாயணம் தானே, எதுக்கு பீமன் வராரு அப்படின்னு சொல்லிட்டு.
மகாபாரதம்.
பீமனே யாருன்னு முதல்ல தெரியல.
பீமன்னா யாரு? துரோணரோட தம்பி தானே?
அமுகு டுமுகு அமால் டுமால், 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 அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.